வேலையெல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் பாதி வேலையை முடிச்சுட்டு போறியா?
இல்லைங்கம்மா, எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு.
சரி சரி கிளம்பு. நாளைக்கு இதே மாதிரி லேட்டாக வந்துட்டு சாக்கு போக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. நேரம்னா 9 மணிக்கு வீட்டில் இருந்திருக்கணும், புரியுதா?
சரிம்மா.
சரி கிளம்பு. என்னத்துக்கு இதுல இருந்து நச நசம் பேசிக்கிட்டே இருக்க?
அது ஒன்றும் இல்லை, தம்பிக்கு ஃபீஸ் கட்டணும்.
ஓஹோ, இப்போ புது ட்ராமா ஆரம்பிச்சிருக்கிய, கல்பால் இடத்துக்கு போகிறேன் ஃபீஸு கட்டணும்னு. அதான் மாதம் மாதம் லம்பா சம்பளம் வாங்குறியல, அப்போ நீ ஃபீஸு கட்டு. இதே எதுக்கு என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்க?
இல்லைம்மா, அதெல்லாம் கொஞ்சம் தீந்து போச்சு. நீங்கள் பெரிய மனசு பண்ணி இந்த மாதம் சம்பளத்தில் பாதி முன்கூட்டி தந்தால் போதும்மா. அதுக்கப்புறம் சம்பளத்து பணத்தில் கழிச்சுக்கோங்க.
அந்த ஜாலியே இங்கே வேண்டாம். நீ இப்படி தான் பாதியை கழிச்சு கம்ப, அதுக்கப்புறம் அடுத்த மாதம் பாதி நாள் வரமாட்டேன், திடீர்னு ஒன்றையும் காணாது. அதெல்லாம் முடியாதுமா.
சுமதி, இங்கே வா.
சொல்லுங்கக்கா.
எவ்வளோ ரூபாம்மா வேணும்?
2000 ரூபாய்க்கா.
சரி, நாளைக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். சரி, நாளைக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன், நீ காலையில் வாங்கிட்டு போ, சரியா?
ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
இங்க பாரு ஜீவி, என்னத்துக்கு நீ இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க? தலை அடுக்கும்போது வால் அப்படியெல்லாம் ஆடப்படாது, புரியுதா?
சீராக் ஞானம் 4வது அதிகாரம் 4வது வசனம். துன்புறுவோரின் வேண்டுதலை தள்ளிவிடாதே, ஏழையிடமிருந்து உன் முகத்தை திருப்பிக் கொள்ளாதே. உங்களுக்கு தெரியாத அத்தா அந்த குடும்பம் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்குன்னு. சரி, அது கூட பரவாயில்ல, ஒரு 2000 ரூபாய் நீங்கள் கொடுக்கறதுனால எங்கே குறைஞ்சிட போயிறீங்க? ஒரு சேலை எடுக்கணும்னா தயங்காமல் 2000 கொடுத்து எடுக்கிறீங்க. கடைசி ஒரே ஒரு ஃபங்க்ஷனை கட்டிட்டு அப்படியே கபோர்டில் தூங்கிக்கிட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் உபயோகப்படுற 2000 ரூபாய் அவள் தம்பிக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுல உபயோகப்பட்டால் ஒன்றும் தப்பு கிடையாது. எல்லாம் முடிஞ்சதும் மூஞ்ச மட்டும் இப்படி வச்சுக்கோங்க.